ஒரு காலத்தில் pacific பெருங்கடலின் துடிப்பான பவளப்பாறைகளில் finley என்ற புத்திசாலி மற்றும் தனித்துவமான மீன் வாழ்ந்தது. finley உங்கள் சராசரி மீன் அல்ல, திகைப்பூட்டும் வண்ணங்களின் வரிசையை அவர் கொண்டிருந்தார். அது அவரது சகாக்கள் மத்தியில் அவரை தனித்து நிற்கச் செய்தது. அவரது செதில்கள் நீலம், பச்சை மற்றும் தங்க நிறங்களால் மின்னியது, அவரை முழு பாறைகளிலும் மிகவும் கவர்ச்சிகரமான மீனாக மாற்றியது. finley பார்வைக்கு மட்டும் ஈர்க்கவில்லை, மற்ற மீன்களிலிருந்து அவரை வேறுபடுத்தும் ஒரு அசாதாரண புத்திசாலித்தனம் அவரிடம் இருந்தது. அவர் தனது நாட்களை பவளப்பாறையின் மூலைகள் மற்றும் மூலைகளை ஆராய்வதிலும், மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை கண்டுபிடிப்பதிலும், தன்னைச் சுற்றியுள்ள பல்வேறு கடல்வாழ் உயிரினங்களைப் பற்றி அறிந்து கொள்வதிலும் செலவிட்டார். அவரது கூரிய அவதானிப்பு திறன் மற்றும் விரைவான சிந்தனை அவரை நீருக்கடியில் சமூகத்தில் மரியாதைக்குரிய உறுப்பினராக்கியது. ஒரு நாள், finley பாறைகளின் விளிம்பிற்கு அருகில் நீந்தியபோது, அவர் ஒரு மீன் கூட்டத்தை துன்பத்தில் கண்டார். அவர்கள் பலத்த நீரோட்டத்தில் சிக்கி, அதற்கு எதிராக நீந்த முடியாமல் தவித்தனர். அவர் ஏதாவது செய்ய வேண்டும் என்று finley அறிந்திருந்தார். அவர் தனது புத்திசாலித்தனமான மனதை பயன்படுத்தி, மீன் பள்ளியை பாதுகாப்பாக வழிநடத்த ஒரு திட்டத்தை வகுத்தார். அவர்களைச் சுற்றிலும் கூட்டிச் சென்று தனது உத்தியை விளக்கினார். ஒவ்வொரு மீனும் ஒரு குறிப்பிட்ட பாத்திரத்தை வகித்தன, மேலும் அவை சக்தி வாய்ந்த மின்னோட்டத்தை கடந்து பாறைகளின் அமைதியான பகுதியை அடைந்தன. ஃபின்லியின் வீரச் செயலை பற்றிய செய்தி கடல் முழுவதும் பரவியது, மற்ற கடல் உயிரினங்களின் கவனத்தை ஈர்த்தது. அவருடைய புத்திசாலித்தனம் மற்றும் துடிப்பான தோற்றம் மட்டுமல்ல, அவரது கனிவான மற்றும் உதவும் குணத்தையும் அவர்கள் பாராட்டினர். finley நீருக்கடியில் உலகில் ஒற்றுமை மற்றும் ஒத்துழைப்பின் அடையாளமாக மாறியது. finley தொடர்ந்து ஆய்வு செய்தபோது, அவர் ஒரு பழங்கால கடல் ஓடு மீது தடுமாறினார். அது ஒரு மென்மையான, மெல்லிசை ஒலியை வெளியிடுகிறது. வசீகரிக்கும் ராகத்தில் ஈர்க்கப்பட்ட அவர் அதை மற்ற மீன்களுடன் பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தார். பவளப்பாறை முழுவதற்கும் மகிழ்ச்சியையும் நல்லிணக்கத்தையும் கொண்டு வந்த ஒரு மந்திர குணம் மெல்லிசைக்கு இருந்தது. ஒரு காலத்தில் பிளவுபட்டிருந்த சமூகம் இப்போது கடற்பரப்பைச் சுற்றி கூடி, ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியின் உணர்வை உருவாக்குகிறது. புத்திசாலித்தனமான பழைய கடல் ஆமை, டெஸ்ஸா, finley பாறைகளில் கொண்டு வந்த நேர்மறையான மாற்றத்தை கவனித்தார். அவள் அவனை அணுகி, finley, உனது தனித்துவம் உன் தோற்றத்தில் மட்டுமல்ல, மற்றவர்களிடம் உள்ள சிறந்ததை வெளிக்கொணரும் திறனிலும் உள்ளது. உன்னுடைய புத்திசாலித்தனமும் கருணையும் எங்கள் சமூகத்தில் ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியின் அற்புதமான சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது.
finley பணிவுடன் சிவந்தார், ஆனால் பாராட்டைத் தழுவினார். உண்மையான அழகு என்பது உடல் தோற்றத்தில் மட்டுமின்றி ஒருவரின் செயல்களிலும் மற்றவர்களுக்கு எவ்வாறு சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதையும் உணர்ந்தார். ஃபின்லியின் கதையின் தார்மீகம் கடலில் வெகுதூரம் பரவியது. தனித்துவம், புத்திசாலித்தனம் மற்றும் கருணை ஆகியவை ஒரு மீனை உண்மையிலேயே அற்புதமாக்குகின்றன. அந்த நாளிலிருந்து ஃபின்லியின் கதை ஒரு புராணக்கதையாக மாறியது. கடல்வாழ் உயிரினங்களின் தலைமுறைகள் தங்கள் தனித்துவத்தை தழுவி, தங்களைச் சுற்றியுள்ள உலகத்திற்கு நேர்மறையாக பங்களிக்க தூண்டியது. ஒரு காலத்தில் பிளவுபட்டிருந்த பவளப்பாறையானது, ஒவ்வொரு மீனும் நீருக்கடியில் வாழும் நாடாக்களுக்கு கொண்டு வந்த புத்திசாலித்தனமான, கவர்ச்சிகரமான மற்றும் தனித்துவமான குணங்களுக்கு ஒத்துழைப்பு மற்றும் பாராட்டு ஆகியவற்றின் புதிய உணர்வோடு செழித்தது.